செம்மணியில் நேற்று தினம் நான்கு எலும்புக்கூடுகள், இதுவரை நூற்றி இருபத்தி ஆறு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம். செம்மணியில் சான்று பொருட்களை காணொலி ஒளிப்படம் எடுக்க தடை, யாழ் நீதிமன்றத்தால் ஒழுங்கு விதிகள் அறிவிப்பு. செம்மணியில் மீட்கப்பட்ட தடய பொருட்களை அடையாளம் காட்ட ஒத்துழையுங்கள், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. வவுனியா பல்கலைக்கழகத்தில் நூலகத்தை திறந்து வைத்தார் பிரதமர் ஹரிணி. ஒளியைப் போல் பத்து மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய ஆர் எஸ் நிக் ஏவுகணை போலீசாரால் நிறுத்தப்படும், ரஷ்ய ஜனாதிபதி புடின் அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் சனிக்கிழமை இரண்டு சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் நேற்று தினம் ஐந்து முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்தி ஏழு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று தினம் இருபத்தி எட்டாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது இரண்டு சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட புதிதாக நான்கு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரையில் நூற்றி இருபத்தாறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் நேற்றைய தினம் ஐந்து முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரையில் நூற்றி பதினேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணி பூரணி மரியநாயகம். அந்த வகையில் இங்கு எடுக்கப்பட்ட சான்று பொருட்கள் காட்சிப்படுத்துவது தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் எங்களுக்கு இருக்கின்ற function and duties of the O M P act number act பதிமூன்று ஒன்று கே த்ரீயின் கீழே கௌரவ நீதிபதி அவர்களுக்கு எங்களால் ஒரு பிரேரணை ஒன்று இன்று முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் எங்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்கி உள்ளடக்கப்பட்ட விடயங்களாக பொதுமக்கள் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு இடத்தில் இந்த காட்சிப்படுத்தல் நடைபெற்று இருப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சான்று பொருட்களாக எடுக்கப்பட்ட அந்த துணி வகைகள் போன்ற பொருட்களுக்கு மேலதிகமாக குறித்த பொருட்களின் புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது தொடர்பிலான ஒரு பிரேரணையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் பேசக்கூடிய உத்தியோகத்தர்கள் தமிழ் பேசக்கூடிய குறித்த விடயப்பரப்புடன் தொடர்புடைய உத்தியோகத்தர்கள் அந்த இடத்தில் காணப்படும் பட்சத்தில் வந்து வந்து பார்க்கின்ற நபர்களுக்கும் அது தொடர்பாக வருகின்றவர்களுக்கும் மேலதிக உதவியாக இருக்கும் என்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக பெண் உத்தியோகத்தர்கள் அதில் நிற்பது நன்று என்ற ஒரு கருத்தும் எங்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக வருபவர்களுக்கான நீர் ஆகாரங்கள் மற்றும் உளவள ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் சில வேளைகளில் சிலர் வந்து தங்களுடைய தொலைந்த உறவினர்களுடைய சான்று பொருட்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு உளவள ஆலோசனை ஒன்று தேவைப்படும் பட்சத்தில், மருத்துவ உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் அவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு கௌரவ நீதிபதி அவர்கள் அந்த விடயங்களை தான் உள்ளடக்குவதாக எங்களுக்கு கூறியிருந்தார். நன்றி. தொடர்பாக வந்து பொதுமக்களுக்கு ஒரு இன்னும் பொதுமக்களை போய் சேருற வகையில் தெரியப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு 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 நிலை எங்களிடம் காணப்பட்ட போதிலும் இது வந்து முதற்கட்டமாக இவ்வாறான காட்சிப்படுத்தல் இடம்பெறுவதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் மேற்கொண்டு மீளவும் இந்த நாற்பத்தைந்து நாள் அகழ்வு முடிந்த பின்னரும் எடுத்த அனைத்து பொருட்களும் காட்சிப்படுத்தப்படும் இடத்தில் பொதுமக்களுக்கு முறையான விதத்தில் அனைவரையும் போய் சேர்கின்ற வகையில் தகவல்கள் பகிரப்படும் என்றும் கௌரவ நீதிபதி அவர்களால் காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்திற்கு கூறப்பட்டுள்ளது.
செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழிகளின் அகழ்வு பணியில் இதுவரை மீட்கப்பட்டுள்ள தடயப் பொருட்கள் பொதுமக்களால் அடையாளப்படுத்தப்படுமாக இருந்தால் அவற்றை அடிப்படையாக கொண்டு உண்மைகளை கண்டறிவதற்கான விசாரணைகளை கூற முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் எம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ள கட்டளையை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பின்னணியில் உள்ள இனப்படுகொலை சம்பவங்களை எண்பிப்பதற்கு அங்கு நடைபெற்று வரும் அகழ்வு பணிகளில் மீட்கப்பட்ட தடயப் பொருட்கள் உரியவர்களின் உறவினர்களால் அடையாளம் காட்டப்பட வேண்டும். ஆகவே தடயப் பொருட்களை இனங்காணப்பட வேண்டியதன் அவசியம் உணர்ந்து தங்களின் உறவுகளுக்கு செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகங்களும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதிர்வரும் ஐந்தாம் திகதி பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை யாழ்ப்பாணம் சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு அருகில் காட்சிப்படுத்தப்படும் தடய பொருட்களை அடையாளம் காட்ட வருகை தந்து இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணைக்கு கோரிக்கையை வலுச்சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் கூறியுள்ளார்.
வவுனியா பல்கலைக்கழகத்தில் புதிய நூலகம் ஒன்றை ஸ்ரீலங்கன் பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்று தினம் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய நேற்று தினம் வடக்கிற்கு விஜயம் செய்துள்ளதுடன் நேற்றைய தினம் காலை வவுனியா பம்பைமடுவில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்தில் புதிய நூலக கட்டடத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்துள்ளார். இதனையடுத்து பல்கலைக்கழகத்தின் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டங்களில் ஈடுபடவோ அல்லது அரசியலில் ஈடுபடுவதற்கோ எந்த தடையும் இல்லை. இருப்பினும் வன்முறை அல்லது நாசவேலைகளை மேற்கொள்வதை பொறுத்துக் கொள்ள முடியாது. அத்துடன் பல்கலைக்கழகங்கள் வெறும் பட்டம் வழங்கும் அமைப்புகளாக அல்லாமல் ஆராய்ச்சி சார்ந்த நிறுவனங்களாக மாற்றுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என தெரிவித்திருந்தார். இந்நிகழ்வில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஜெகதீஸ்வரன், எஸ் திலகநாதன் மற்றும் துணைவேந்தர் ஏ அற்புதராஜா என பலரும் கலந்து கொண்டனர். சம்மாந்துறை நெய்னாக்காடு திராவோடி வீதியில் திடீரென பாதை கீழிறங்கியதால் கனரக வாகனம் ஒன்று குடை சாய்ந்துள்ளது. எனினும் உயிர் ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை நெய்னாக்காடு பிரதேசத்திலிருந்து ரத்தினபுரியை நோக்கி அரசு ஏற்றிச் சென்ற கனரக வாகனம் நெய்னாக்காடு பிரதான பாலத்திற்கு அருகிலுள்ள திராவோடி வீதியில் பாதை சேதமடைந்தமையினால் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. எனினும் சாரதிக்கு எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை என தெரிய வருகின்றது. இவ்வாறான விபத்து சம்பவங்கள் ஏற்கனவே பதிவாகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்று நாள் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்த இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நாவற்குழி தெற்கு கைதடியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் தேனிஜன் என்பவராவார். மேற்படி இளைஞருக்கு கடந்த இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் திகதி ஆகிய மூன்று நாட்கள் காய்ச்சல் ஏற்பட்டதால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி பெற்றுள்ளார். பின்னர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நெஞ்சுக்குத்து ஏற்பட்டதை தொடர்ந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை பிற்பகல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். சாட்சிகளை சாவகச்சேரி போலீசார் நெறிப்படுத்தினர். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கை சுங்க திணைக்களம் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பில்லியன் ரூபாய் சாதனை வருமானத்தை ஈட்டியுள்ளது. இதன்படி கடந்த மாதத்தில் அதிகளவிலான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் சீவலி அருக்குட தெரிவித்துள்ளார். இந்த வருமானத்தில் பெரும் பகுதி வாகன இறக்குமதி மூலம் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் உள்ள மதுபான சாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிதாரி தப்பியோடிய நிலையில் தேடுதல் நடவடிக்கை அந்த நாட்டு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்காவின் மொண்டானா பகுதியில் உள்ள மதுபான சாலையொன்றில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த பலர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட ஆடைகள் உள்ளிட்ட பிற சான்று பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காணும் வகையில் சிந்துபாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சான்று பொருட்களை காணொலிகள், ஒளிப்படங்கள் எடுக்க நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. பொதுமக்களுக்கு சான்று பொருட்களை காண்பிப்பது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள் பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய நடவடிக்கையாக காணப்படுவதால் கண்ணியம் அந்த நடவடிக்கையில் பங்கேற்கும் நபர்களால் பேணப்பட வேண்டும். காணாமல் போன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணாமல் போனதை உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் உட்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்களது பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திரம், முகவரி என்பன நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரமே மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்று அனுமதிக்கப்படுவார்கள். பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒலி ஒளிப்பதிவு செய்யவும் எந்தவிதமான இலத்திரனியல் உபகரணங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாமல் போன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகின்றது. பங்கு பெற்றும் நபர்கள் காண்பிக்கப்படும் சான்று பொருட்களை கையாளுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கை ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் மேற்படி நடவடிக்கைகளை ஒளிப்பதிவு செய்வது தடை செய்யப்படுகின்றது. ஆகவே இந்த நடவடிக்கை நடைபெறும் வேளையில் சிந்துபாத்தி இந்து மயான வளாகத்திற்குள் ஊடகவியலாளர்கள் எவரும் ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேற்படி ஒழுங்கு விதிகளை மீறும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கமைய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அந்த கட்டளையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வல்வை படுகொலை முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் சனிக்கிழமை மாலை நான்கு மணியளவில் தமிழ் தேசிய பேரவையினால் முன்னெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் இந்திய இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட தமிழர்களின் நினைவாக வல்வெட்டித்துறை ரேவடி கடற்கரை பகுதியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. வல்வை படுகொலையின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவு கூறப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையைச் சேர்ந்த செல்வராஜா கஜேந்திரன், வல்வெட்டித்துறை பிரதி தவிசாளர், நகரசபை உறுப்பினர்கள், தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்கள், தமிழ் தேசிய ஆர்வலர்கள், பிரதேச மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஒளியைப் போல் பத்து மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய தமது புதிய வகை ஏவுகணையான ஆர் எஸ் நிக் அண்டை நாடான பெலாரஸில் நிலைநிறுத்தப்படும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு மேற்குலகு நாட்டை அச்சமடைய வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ரஷ்யா சென்றுள்ள பெலாரஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகசென்கோவுடன் செயின்ட் பீட்டர்ஸ்பேர்க் நகரில் செய்தியாளர்களை வெள்ளிக்கிழமை சந்தித்தபோது புடின் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், ஆர்எஸ்னிக் ஏவுகணைகளை ராணுவ பணியில் முழுமையாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டின் பிற்பகுதியில் அந்த ஏவுகணைகளை பெலாரஸிலும் நிலைநிறுத்த திட்டமிட்டுள்ளோம். அமெரிக்காவும் பிரிட்டனும் வழங்கிய ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீச அந்த நாடுகள் உக்ரைனுக்கு கடந்த ஆண்டு இறுதியில் அனுமதி அளித்தன. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உக்ரைனின் நீப்ரோ நகரில் ஆர்எஸ்னிக் ஏவுகணையை ரஷ்யா கடந்த மாதம் வீசியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்கியதால் அது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாக இருக்கலாம் என்று முதலில் கருதப்பட்டது. ஆனால் அது புதிய வகை நடுத்தர தொலைவு ஏவுகணை எனவும் உலகின் எந்த வான் பாதுகாப்பு தளவாடத்திலும் இடமறிக்க முடியாத அளவுக்கு ஒலியைப் போல் பத்து மடங்கு மேலான வேகத்தில் அது பாயும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இடைமறித்து அழிக்க முடியாத இந்த ஏவுகணைகள் உக்ரைன் போரின் போக்கையும் ரஷ்யாவுக்கும் மேலை நாடுகளுக்கும் இடையிலான சமநிலையையும் மாற்றும் என்று அஞ்சப்பட்டது. ஆனால் அந்த வகை ஏவுகணை மிக சொற்பமாகவே தயாரிக்கப்பட்டுள்ளதால் அவை போரில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தாது என்று மேற்கத்திய பாதுகாப்பு நிபுணர்கள் கூறியிருந்தனர். இந்த நிலையில் ஆர்எஸ்னிக் ஏவுகணை அதிக எண்ணிக்கையில் தயாரிக்கப்பட்டு ராணுவ பணியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக புடின் தற்போது அறிவித்துள்ளமை மேற்குலகை அச்சமடைய செய்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உயிருக்கு ஆகஸ்ட் மாதத்தில் ஆபத்து என்ற கணிப்புடன் சிம்சன் காணொலி அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தி சிம்சன்ஸ் என்ற கார்ட்டூன் தொடர் வெளியாகி வருகின்றது. இந்த கார்ட்டூன் தொடர் எதிர்காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை துல்லியமாக கணிக்கும் எனவும் இந்த தொடரில் வந்துள்ள சில காட்சிகள் நடந்துள்ளன என கூறப்படுகின்றது. மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் போன்ற தோற்றமுள்ள ஒரு நபர் ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது இந்த மாதத்தில் உயிரிழப்பது போன்ற சிம்சன் கார்ட்டூன் காணொலி இணையத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. கடுமையான மார்பு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இறப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என ஒலிக்கும் பின்னணி குரலுடன் அந்த காணொலி ஆரம்பமாகின்றது. இந்த நிலையில் தற்போது சிம்சன் காணொலி பகிரப்பட்டு வருவதுடன் நெட்டிசன்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.